நட்சத்திரங்களை கடந்த வெகு தொலைவில் சோரோன் என்ற அமைதியான ஒரு கிரகத்தில் Zogo என்ற ஒரு நல்ல மனம் கொண்ட அழகான கனவுலக வெளிவிண்கவுள் வாழ்ந்தான். அவன் தினமும் தன் தொலைநோக்கி வழியாக பிற கிரகங்களை ஆராய்ந்து பார்த்து மகிழ்ந்தான். அதில் அவனுக்கு பிடித்த கிரகம் பூமி. மனிதர்கள் நிறைந்த அந்த கிரகம் நிறைய வண்ணங்கள் மற்றும் உணர்வுகளால் நிரம்பியிருந்தது. மனிதர்கள் எல்லோரும் ஒரே கிரகத்தில் வாழ்கிறார்கள், ஆனால் ஏன் எப்போதும் சண்டைபடுகிறார்கள் என்ற கேள்வி அவனுக்குள் எழுந்தது. இதற்கு பதில் தெரிந்து கொள்ள ஒரு நாள் Zogo பூமிக்கு வர முடிவு செய்தான். ஒரு அழகாக உடை அணிந்த, பழுப்பு நிற தொப்பி அணிந்த சிறுவனாக வேடமணிந்து பூமியின் ஒரு அமைதியான ஊருக்கு வந்தான். அங்கு அவன் ஜேக் மற்றும் லியம் என்ற இரண்டு பசங்களை சந்தித்தான். ஆனால் அவர்கள் தினமும் சண்டையிலேயே இருந்தார்கள். பசங்களுக்குள் இருக்கும் அந்த நட்பு தகராறாகவே அதிகமாக இருந்தது. எதையும் பகிர்ந்து கொள்ளாமல் ஒருவரை ஒருவர் குறை கூறிக்கொண்டே இருந்தார்கள். Zogo சில நாட்கள் அவர்களை அமைதியாக பார்த்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அவர்களிடம் சென்று மெதுவாகக் கேட்டான், நீங்கள் எப்போதும் ஏன் சண்டைப்படுகிறீர்கள்? ஜேக் பதிலளித்தான், லியம் என்னுடன் எதுவுமே பகிரமாட்டான். லியம் பதிலளித்தான், ஜேக் எப்போதும் தானே ஜெயிக்க வேண்டும் போல நடக்கிறான். Zogo மெதுவாக சிரித்தான். எங்கள் கிரகத்தில் ஒரு எளிய விதி இருக்கு. முதலில் பிறருக்கு உதவி செய்யணும். பசங்கள் இருவரும் சிரித்தார்கள். ஜேக் சொன்னான், அது இங்க வேலை செய்யாது. நாம மற்றவர்களுக்கு உதவி பண்ணிட்டோம்னா நாம தான் கைவிடப்படறோமே. Zogo சிரித்தவாறே சொன்னான், நாளைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு சவால். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்க. உங்களைப் பற்றி யோசிக்காம இருங்க. அவர்கள் ஆச்சரியத்துடன் ஒப்புக்கொண்டார்கள். அடுத்த நாள் வித்தியாசமாக தொடங்கியது. லியம் ஜேக்குக்கு கேட்காமலே தன்னுடைய சிற்றுண்டியை கொடுத்தான். ஜேக் லியமுக்கு விளையாட்டில் முதலில் விளையாட அனுமதித்தான். அவர்கள் சிரித்தார்கள். மாலைக்குள் அவர்கள் உணர்ந்தார்கள். நண்பராக இருந்தது இனிமையான அனுபவமாக இருந்தது. Zogo நிமிர்ந்தான். தனது உண்மையான வெளிவிண்கவுள் உருவத்தை அவர்களுக்கு காட்டினான். ஒரு மெதுவான குரலில் சொன்னான், பார்த்தீர்களா, நீங்கள் பிறரை நலமாக எண்ணினால் எல்லோரும் வெற்றி பெறுவார்கள். அவன் கையை அலைத்து சோரோன் கிரகத்துக்குத் திரும்பி பறந்தான். பூமி அவன் சொல்லிய சின்ன செய்தியை ஒருபோதும் மறக்கக்கூடாது என நம்பிக்கையுடன். பாடம்: பகிர்வும் கருணையும் உண்மையான மகிழ்ச்சியை தரும். அமைதியான உலகம் ஒரு நல்ல இதயத்துடன் துவங்குகிறது.